திருப்பம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் கூட்டம் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் S M Chandrasena, S C Muthukumarana உள்ளிட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
අපි කණ්ඩායමක් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා මුණ ගැහුවා පාර්ලිමේන්තුවේ.
நாம் அணியாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பாராளுமன்றத்தில் சந்தித்தோம். கட்சிக்கு இந்த தீர்மானத்தை எடுக்க விட வேண்டாம் என நாம் அவருக்கு கூறினோம். ஏனெனில் கட்சி அவ்வாறானது தீர்மானத்தை எடுத்தால் இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதை கட்சியின் கருத்தாகும். கட்சிக்கு இரு நிலைப்பாடு இருப்பதாக அவர் கூறினார். நாம் அவர் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்தோம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தைந்து பேர் வரையில் நாம் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தோம். இவ்விரு கருத்துக்களுக்கும் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என அதன்போது அவர் கூறினார். அதுதான் ஜனநாயகம். அப்படியானால் அக்கட்சியின் வேட்பாளரை முன்வைப்பதற்கு பதிலாக ஜனாதிபதி தேர்தலில் பொதுமக்கள் தாங்கள் விரும்பும் வேட்பாளரை ஆதரிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது குறித்து யோசித்து வருகின்றார். நாங்கள் சொன்னதை விட அவர் முந்தினார். நாங்கள் அவருடன் நடத்திய நேரடி கலந்துரையாடலின் போது கட்சிக்குள் உள்ள சித்தாந்தம் குறித்து அவருக்கு நல்ல புரிதல் இருப்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொண்டோம். எனினும் எமது கட்சியின் குறைந்த அளவிலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி மஹிந்தவை சரியான தீர்மானத்தை எடுக்க அனுமதிக்கவில்லை. எமது வீடுகளை எரித்தது சரியான விடயம்தான் என்று எனது நண்பர் நாமல் ராஜபக்ச நேற்று அல்லது நேற்று முன்தினம் கூறினார். இதற்காக நான் வருத்தப்படுகின்றேன். எமது வீடுகளை எரிப்பது நியாயமானது என கூறுவதற்கு அவருக்கு என்ன உரிமை உள்ளது? எதிர்காலத்தில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சிக்கு சென்று தமது உறுப்பினர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஏற்படுத்திய தலைவிதியை போன்று ஒன்றரை மாதத்தில் ஏற்படுத்தவே இந்த கட்சி எதிர்பார்க்கின்றது.
අර දෙදහස් විසි දෙකේ ඇති වෙච්ච ඉරණමට තව මාසයකමාරක් ඇතිපත් කරන්න.
අලහප්පෙරුම අපේ පක්ෂෙම පුද්ගලයෙක් එහා පැත්තෙන් ඡන්ද ඉල්ලනකොට
டலஸ் அழகப்பெரும எமது கட்சியை சேர்ந்த ஒருவர் மறுபக்கம் வாக்கு கேட்ட போது ரணில் விக்ரமசிங்க தான் சரியானவர், ஆகவே அவரை ஜனாதிபதியாக நியமிப்போம் என எமது கட்சியின் தலைவர் தெரிவித்தார். அதை கேட்டு நூற்று முப்பத்தி நான்கு பேர் வாக்களித்து அவரை நியமித்தோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்ற போது நடத்திய கூட்டம் இந்த கட்டிடத்தின் மேல் மண்டபத்தில் நடைபெற்றது. அங்கு மஹிந்த ராஜபக்ச பயங்கரவாதிகளிடம் இருந்து நாட்டை கைப்பற்றியது போல இம்முறை தோன்றியுள்ள இந்த பயங்கரவாதிகளிடமிருந்து நீங்கள் தான் நாட்டை கைப்பற்றினீர்கள் என்று நான் கூறினேன். இவர் நாம் நியமித்த ஜனாதிபதி என்றே நான் கிராமத்துக்கு சென்ற அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கூறினேன். அதன் பெருமை மொட்டுக்கு பொதுஜன பெரமுனவுக்கே கிடைக்க வேண்டும். எமது ஜனாதிபதி தான் இவற்றை செய்யுமாறு கூறினார். எனவே உண்மையில் ஜனாதிபதியை நியமித்து தவறான விடயங்களை சரி செய்து கொண்டு முன்னேறும் போது பொதுஜன பெரமுனவின் பலத்துடன் மீண்டும் இவை சரி செய்யப்பட்டு நாடு சரியான பாதையில் வளர்ச்சி அடையும் என மக்களும் எண்ணினர். இந்த கௌரவம் பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்தது. அதனால் தான் அவருக்கு இம்முறை உதவி செய்தோம் என்று ஜனாதிபதியிடம் கூறினோம். நான் ஒரு வாரத்திற்கு முன்னர் அவரை நேரில் சென்று சந்தித்தேன். எங்கள் அன்பான பெசில் ராஜபக்ச நெருக்கமான நண்பர். அவரிடம் ஒரு விடயத்தை கூறினேன். இம்முறை நாம் ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு உதவுவோம் என்றேன். அடுத்த தேர்தலில் மொட்டு சின்னத்தில் தனித்தனியாக கேட்போம் என்றேன்.
වෙනම ඉල්ලමු පොහොට්ටුවේ මහමැතිවරණ ඉල්ලමු කියලා.